கூட்டணி வச்சா ஜெயிப்பாங்களான்றது பர்சன்டேஜ் கிடைக்கும், ஆனால் வெற்றின்றது ஏன்னா கொஞ்சம் அரிய எட்டா கனியாக தான் இருக்கும்.
vijay வந்து தற்சமயம் தான் இப்போ தான் வந்திருக்காரு. இதுக்கு கொஞ்ச நாள் உழைக்கணும் அவங்க. இந்த டென்யூர்லேயே சொல்ல முடியாது, பட்டு இதே அவங்க இந்த ஸ்பீட்லேயே கண்டினியூ பண்ணால் ஒருவேளை நெக்ஸ்ட் டென்யூரில் வாய்ப்புகள் அதிகம்.
கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், உனக்கு இன்னைக்கு நாளைக்கு முடியாது. இன்னும் 10 வருஷம் போனாலும் ஏதோ சீட்டு வாங்கலாமா கோசம் ஒன்று ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கோ அதிகாரத்தில் வர்றதுக்கோ ஒன்று முடியாது.
எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் கலைஞருக்கு அப்புறம் சினி திரைத்துறையில் வந்து பெரிய ஆளாக வரதுக்கான வாய்ப்புகள் யாருக்குமே கிடையாது தமிழகத்திலே.
நீ vijayக்கு இருக்கிறதுனாக்கா இந்த ஜெனரேஷன் பசங்க தான் vijayயோட இருக்காங்க. seeman வந்து உறக்க பேசுவார், ஒன்றத்துக்கு ஆகாது. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றாங்க சேரல அப்படின்றது வேற. அப்படியே கூட்டணி சேர்ந்தாலுமே வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கனாக்கா seeman வந்து பிரிவினைவாதம் பேசுகிறவர் அப்படின்ற தாட்டில் போவாங்க. vijay அவர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான vijay அவர்களும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
சான்ஸே இல்லைங்க.
ஏன் சான்ஸ் இல்லை?
காரணம், இவரோட கொள்கை வேறு, அவரோட கொள்கை வேறு. அடுத்து vijay வந்து தற்சமயம் தான் இப்போ தான் வந்திருக்காரு. இவரை மாதிரி பல நடிகருங்க இவங்க வந்துட்டு கடைசியில் அட்ரஸ்லாம் போனவங்களும் இருக்கிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லானது 1 2. இதுக்காக நம்ம வந்து எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவோ கோட் பண்ணிடலாம் பேச முடியாது. இதுக்கு கொஞ்ச நாள் உழைக்கணும் அவங்க. இந்த டென்யூர்லேயே சொல்ல முடியாது, பட்டு இதே அவங்க இந்த ஸ்பீட்லேயே கண்டினியூ பண்ணால் ஒருவேளை நெக்ஸ்ட் டென்யூரில் வாய்ப்புகள் அதிகம்.
இல்லை, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
ஒருத்தவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க, என் கருத்து என்னன்னாக்கா அதுதான் சொல்கிறேனே. seeman வந்து எல்லா இதுலேயும் ஆன்டியாகவே பேசுவார், நியாயமாக இருக்கோ இல்லையோ ஆனால் பேசுவார். எலெக்ஷனில் நின்ற இடத்துல எங்கேயுமே அவங்க வின் பண்ணதாக இல்லை. இது வரலாம் அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்து எல்லா இடத்துலையும் ஆளை நிப்பாட்டுவார். அந்த மாதிரி இவரும் நிப்பாட்டி பார்த்து ஒரு வேளை முயற்சி பண்ணால் தெரியும்.
ஒருவேளை நடிகர் vijay அவர்கள் இந்த 2026 தேர்தலில் போட்டியிட்டா அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டா?
என்னங்க கேள்வியே இல்லைங்க, சான்ஸே இல்லை. ஏன்னா இப்போ வந்து சினிஃபீல்டில் வந்து திராவிட இயக்கத்துக்கு எதிர்த்து யாரும் அவ்வளோ பண்ண முடியாது. இப்போ இருக்கிற முதலமைச்சர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா, கலைஞருடைய நூலகம் அப்படின்னு சொல்லியே அவங்க அந்த திராவிட இயக்கத்தினுடைய இதை இம்பார்ட்டன்ஸ் காட்டிகிட்டே வரும்போது இப்போ வந்து அதை உடைக்கிறது ஒன்று. ஒருவேளை இவர் வந்து திராவிட இயக்கத்தோட அலைன்ஸ் வந்து அப்படி வந்தால் ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம்.
கூட்டணி ஓரளவுக்கு கூட்டணி வந்தால் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு முழு 75% வாய்ப்பு இருக்குது, வரலாம்.
கூட்டணி வச்சாங்கன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜெயிக்கிறதுனா திமுக இது மக்கள் vijay கட்சியும் seeman கட்சியும் ஒன்று சேர்ந்தால் கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம். முதலமைச்சர் அந்த எண்ணமே இல்லை.
அப்போ நடிகர் vijay அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா இல்லைங்களா?
இல்லை.
வாய்ப்புகள் கம்மி தான் அவங்களுக்கு. இந்த இங்கே என்ன சொல்கிறது, திமுக அதிமுக இருக்கும்போது அவங்க வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான்.
இல்ல, இப்போ அவங்க கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றாங்கன்றப்போ அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குமா அப்படின்றாங்க.
இங்கே அவங்க ரெண்டு பேருக்குமே 35% வாக்குகள் இருக்குது. இவங்க வரும்போது என்ன, இவங்க இளைஞரை நம்பி தான் வராங்க. இளைஞர்கள் அவங்களாம் இவங்கள தான் ஓட்டு போடுவாங்கன்னு நம்பிக்கை இல்லைல்ல. இங்கே காலங்காலமாக அதிமுக திமுக தானே இருக்குது. இங்கே இவங்கள அவங்கள நம்பிலாம் ரஜினிகாந்த் vijay வந்தார், அவர் 8% வாக்கு எடுக்கலை. கமல்ஹாசன் வந்தார், அவர் 3% 5% வாக்கு தான் எடுத்தார். அதேமாரி தான் இவருக்கு அந்த வாய்ப்பு. இது எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் கலைஞருக்கு அப்புறம் சினி திரைத்துறையில் வந்து பெரிய ஆளாக வரதுக்கான வாய்ப்புகள் யாருக்குமே கிடையாது தமிழகத்திலே. தமிழகத்தில் ஆல் இந்தியாவிலே யாருக்குமே வாய்ப்புகள் கிடையாது.
கூட்டணி வைப்பாங்களா இல்லையா அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பப்ளிக் எதிர்பார்க்கறது விரும்புகிறது எல்லாமே vijayக்கு நல்ல ஒரு மவுசு இருக்குது. மூணாவது அணியாக அவர் திரண்டு வர்றாரு, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பெரிய மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அவர் தனித்து நின்று தனி காட்டு ராஜாவாக வந்து மக்கள்கிட்ட ஒரு நல்லது செய்வாங்கன்னு ரொம்ப மக்கள் பப்ளிக் எல்லாருமே அரசியல்வாதிங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு கூட இருக்குன்னு நான் நினைக்கிறேன், நான் விரும்புகிறேன். மக்களுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன், ஆசைப்பட்றேன்.
இல்ல, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா ஜெயிப்பாங்களா?
கூட்டணி வச்சா ஜெயிப்பாங்க எலெக்ஷன் அது. ஏன்னா எம்பியில் அவர் நிற்க மாட்டேன்ட்டார், எம்எல்ஏலையும் ரெண்டு அடுத்த இதில் தான் சொல்லியிருக்காரு. கூட்டணி வச்சா ஜெயிப்பாங்களான்றது பர்சன்டேஜ் கிடைக்கும், ஆனால் வெற்றின்றது ஏன்னா கொஞ்சம் அரிய எட்டா கனியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு ஆளுங்கட்சியும் ரொம்ப பலமாக தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். அது திமுக இந்த வாட்டி ரொம்ப பலமாக தான் இருக்காங்க இன்னொரு 5 ஆண்டுக்கு. அதனால அதோடு எனக்கு தெரிஞ்சு சீமானும் இவரும் வச்சாங்கன்னான்றதோட தனிப்பட்ட பண்ணல அவருக்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்பு இருக்குது அதான் நான் நினைக்கிறேன். மக்களுடைய எதிர்பார்ப்பாக அதாக தான் இருக்கும்.
கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், உனக்கு இன்னைக்கு நாளைக்கு முடியாது. இன்னும் 10 வருஷம் போனாலும் ஏதோ சீட்டு வாங்கலாமா கோசம் ஒன்று ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கோ அதிகாரத்தில் வர்றதுக்கோ ஒன்று முடியாது. காரணம் 89 சிவாஜி கணேசன் உலகமே போற்றப்பட்டது. அவரால் ஏதோ ஒரு சீட்டு வர முடிஞ்சுதா? ஒரு சீட்டு கூட வர முடியல. ஓட்டு வாங்க முடிஞ்சுதா? முடியல. யார் யாருக்கு என்னென்ன இருக்குது அது மட்டும்தான் நடக்கும். ஆனால் நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன், நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன் வடிவேல் சொல்கிற மாரி நானும் அப்படி தான் நானும் அப்படி தான் சொல்லிட்டு போயின்னு இருக்க வேண்டியதான். ஆனால் யாரும் வந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வரதில்லை. யாராவது மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குறாங்க vijay, கொடுக்கலாம்ல மக்களுக்கு? சொல்லு. நீ சம்பாதிக்கும் போதே மக்களுக்கு நீ கொடுக்கணும். நீ யாருக்குமே கொடுக்கறதில்ல. சம்பாதிக்கிற பணத்தை பூரா சேஃப்டி பண்ணுறதுக்கு கட்சி ஆரம்பிக்கிற. நாம் தமிழர் கட்சி seeman பேச்சு தான் அங்கங்கே நல்லா அருமையாக இருக்கும். ஆனால் செயலில் ஒன்றுமே இருக்காது. உண்மையாக சொல்கிறேன், செயலில் ஒன்றுமே இருக்காது. எல்லாரையும் குறை சொல்லிக்கின்னு போயின்னு இருக்கிற. இது வரையும் நீ என்ன செஞ்சா சொல்லு? ஆரம்பத்தில் நீ பேசுன பேச்சு எல்லாம் மக்கள்லாம் விரும்பிச்சு, பரவாயில்லடா seeman ஒரு ஆள் வந்துட்டானா அப்படின்னு. ஆனால் உன்னுடைய செயல்பாடே சரியில்லையே.
எங்கே போனாலும் உனக்கு கெட்ட பேர், எங்கே போனாலும் பேச்சு ஏடா உடம்பா பேசுகிற, அது மாதிரி பேசக்கூடாது. மக்களுக்கு தான் இந்த வார்த்தையை நீ பேசணும், அதுதான் வெல்லும்.
ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா?
இவங்க ரெண்டு பேருமே செட் ஆகாது, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா சொல்கிறாரு தம்பி vijay கட்சி ஆரம்பித்து கூட்டணி வச்சா கூட நான் வருவேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த நேரத்தில் இவர் வரமாட்டார். ஏன்னா இவரெல்லாம் வந்து தானாக ஓடுற குதிரை, ஜோடி குதிரை ஓட மாட்டார்.
விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு யாருமே கிடையாது. பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். நீ விஜய்க்கு இருக்கிறதுனாக்கா இந்த ஜெனரேஷன் பசங்க தான் விஜயோட இருக்காங்க. அதுக்கு மேலே இருக்க 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு நடிகனாக தான் விஜயை பார்ப்பாங்க. ரசிகர்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா விஜயகாந்த் வந்தார், அரசியலுக்கு வந்தார்னா அவருக்கு இருக்கிற செல்வாக்கு வேறு, அவருக்கு இருக்கிற வாய்ஸ் வேறு. seeman வந்து உரக்க பேசுவார், ஒன்றத்துக்கு ஆகாது. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றாங்க சேரல அப்படின்றது வேறு. அப்படியே கூட்டணி சேர்ந்தாலுமே வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கனாக்கா seeman வந்து பிரிவினைவாதம் பேசுகிறவர் அப்படின்ற தாட்டில் போவாங்க. vijay அவர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படியே அவர் போனாலும் அந்த கூட்டணி வந்து இப்போ சாத்தியம் கிடையாது. இது இன்னும் வந்து 2026 எலெக்ஷனில் வந்து ஏன் இதே vijay வந்து டிஎம்கே அலைன்ஸு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கூட்டணின்றது seeman ஒருத்தர் தான் அரசியல்வாதி கிடையாது. vijay seeman கூட போகிறாரா போகலையா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் வந்து vijay வந்து அரசியலுக்கு வந்தால் சிரஞ்சீவி எப்படி ஆந்திராவில் வந்து ஒன்றும் இல்லாமல் போனாரோ அதே மாதிரி இவரும் ஒன்றும் இல்லாமல் போகிறாரு. அட்லீஸ்ட் ஒரு ஓட்டை பிரிக்கலாமே ஒழிஞ்சு அவர் வந்து அரசியலில் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக ஆட்சி பிடிக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக ஆட்சி பிடிக்கலாம். ஆனால் தனியாக தனியாக நின்னா கண்டிப்பாக வர முடியாது.
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
100% வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னை பொறுத்த வரையும் 100% வாய்ப்பு இருக்குது.
2026 தேர்தலில் நடிகர் vijay அவர்கள் முதலமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தனியாக நின்னா வாய்ப்பு இல்லை சார். தனியாக நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. 100% இல்லை.
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு வைக்க மாட்டாங்க. எனக்கு vijay என்ன வின் பண்ணிடுவார். இவர் ஏற்கனவே எவ்வளோ வருஷமாக வின் பண்ணலங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன வின் பண்ண போறாருங்க? வெறும் ஓட்டை பிரிச்சுன்னுக்கிறாரு தவிர அவர் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க அவர்னால. நாம் தமிழர் கட்சி என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டுங்க. seeman என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்னன்னா கேடு கெட்டவன் சொன்னார் பாருங்க ஒரு வீடியோவில். அவர் கேடு கெட்டவர் தாங்க அவர். அது விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல தெரியலங்க அவருக்கு. அவர் போய் என்னத்த நாட்டை காப்பாற்ற போறாருங்க? மாடு மேய்க்கின்றாரு, இது ஆடை கவுண்ட் பண்ணுறேன், எல்லாம் கவர்மெண்ட் ஜாபு, எல்லாம் நடைமுறைக்கு வேலைக்கே ஆகுதுங்க. seeman என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டுங்க. அவர் சும்மா ஓட்டை பிரிச்சுன்னு இருக்காருங்க. அவர் எப்படி வந்து இது பண்ண போறாரு? இப்போ 19 இயர்ஸ் பண்ணாத இப்போதைக்கு அப்புறம் வந்து பண்ண போறாருங்க. seeman சான்ஸ் இல்லை. vijay வேணா கூட வின் பண்ணிவிடுவாருங்க, ஆனால் seeman வின் பண்ண மாட்டாருங்க.
ஆனா இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு இவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா?
இல்லை, வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லைங்க. இல்லை, விஜய்க்கு கொஞ்சம் அறிவு இருக்குங்க, seeman கிட்டலாம் போய் சேர மாட்டாருங்க.
இப்போ 2026ல vijay அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, இந்த ஒரு லெசன் மாதிரிங்க அவருக்கு. ஆனால் ஒரு எப்படின்னா ஒரு கிங் மேக்கராக வேணா இருக்கலாங்க கூட்டணி கட்சி. ஏன்னா சீமான்லாம் சான்ஸே இல்லைங்க. இதே தான் நடக்குங்க எல்லாம். இன்னும் ஒன்று 5 வருஷம் பயிற்சி பயிற்சின்னு பாருங்க. அவருக்கு என்னங்க ஒரு தொகுதிக்கு ஒரு ஆள் ஒரு லட்சம் கொடுத்தாருன்னா கூட எவ்வளோ 241ங்களா எவ்வளோங்க மொத்தம் 34 எவ்வளோ ஆகுதுங்க. அது வருஷம் வருஷம் 5-5 வருஷத்துக்கு இந்த மாதிரி தான் சமாளிச்சுன்னு உட்காந்துக்கிறாருங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பழைய வீடியோ ஒன்று எடுத்து பாருங்க. ஒரே ஒரு பரோட்டாக்கு ஏவிஎம் சுடுகாட்டில் போய் படுத்திருந்தாருங்களாம். பரோட்டா வெளியே வந்து அந்த 10 ரூபாய் பரோட்டா இல்லாமல் அவரே சொல்லியிருக்காங்க, நான் சொல்ல இதெல்லாம். இப்போ எப்படிங்க அவ்வளோ சொத்து வந்துச்சு அவருக்கு? சரி, என்னை பொறுத்த வரைக்கும் seeman வேஸ்ட்.
இவர் தான் seeman தான் எனக்கு எந்த கூட்டணியிலும் நான் போக மாட்டேன்றாரு. நான் தனித்தே நிற்பேன், யாரும் எனக்கு கூட்டணி தேவையில்லை. தனித்தே நின்னாலும் அவர் ஒரு காலமும் அவர் வர முடியாது. கூட்டணி இருந்தால், விஜயோட இணைந்தால் மக்கள் நினைக்கணும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும்.
அப்போ ஒருவேளை கூட்டணி
மாற்றம் ஒன்று. இனிமேல் இந்த திராவிட மாடல் ஆட்சியோ இல்லை அதிமுக ஆட்சியோ, அவங்க ரெண்டு பேருடைய நிர்வாகத்தையும் தமிழக மக்கள் பார்த்துட்டாங்க. இனி புதிய ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா சீமானோ அல்லது விஜயோ இணைந்து செயல்பட்டால் வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு கொடுக்கலாம், என்னுடைய விருப்பம்.
அப்போ ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.